இன்றைக்கு வீட்டு வசதித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்களும் மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் அவர்களும் முழுமையாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நான் முழுமையாக புரிந்திருக்கின்றேன். முதலமைச்சர் அவர்களும் முழுமையாக இதை இன்றைக்கு புரிந்திருக்கிறார்கள். அதனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். இதற்கான தீர்வுக்காக நம்முடைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் ஆட்டு பட்டிக்கான புதிய ஒரு வடிவமைப்பையே உருவாக்கி அதற்கான முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறார். செய்தித்துறை அமைச்சர் அவர்களும் முழுமையாக கவனம் செலுத்தி இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு தாமதமாகிறது என்பதை நான் புரிந்து கொள்ளுகின்றேன். நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பேசும்போது அதை சொல்லி இருக்கின்றார். இருந்தாலும் கூட இழப்பீடு தருவதற்கு என ஏழை விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இழப்பீடு தருவதற்கு தாமதப்படுத்தக்கூடாது என்ற கருத்தை தான் மீண்டும் நான் இங்கே பதிவு செய்கின்றேன். இழப்பீடு அறிவிக்கப்படும் பொழுது இதுவரை பாதிக்கப்பட்டிருக்கிற அத்தனை ஆடுகளுக்கும் அத்தனை சிறு விவசாயிகளுக்கும் அந்த இழப்பீட்டை தருவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அரசனுடைய கவனத்திற்கு இந்த நேரத்திலே கொண்டு வந்து அது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.